வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்க எல்லா கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே என்னோட வணக்கம். பயம்லாம் ஒன்றும் இல்லை. மற்றவங்க எடுத்துக்கிறத விட நான் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துப்பேன். ஏன்னா நீங்கள் நேம் ஸ்லைட்லேயே பார்க்கலாம். நேம் ஸ்லைட்லேயே எல்லா பேரும் ஒரு வாட்டி வரும், எந்த மட்டும் ரெண்டு வாட்டி வரும். இபியாவும் வரும், ஆக்டராகவும் வரும், ரெண்டு வாட்டி வரும். அதனால் நீங்கள் கேட்குற எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்ஸ்லாம் என்கிட்ட தான் இருக்கும். So starting from art director Anand மணிண்ணா. ஆனந்த் மணி மாமா தான். ஏன்னா எந்த எந்த டைம்ல நான் மாமான்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சேன்னு தெரியல. அவர் ஒரு தடவை மச்சான்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி, வயசுல பெரியவர் ஆச்சு, நான் மாமான்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்பத்துலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாருமே அவர் ஆனந்த் மாமா ஆனந்த் மாமான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அவரோட ஒர்க் வந்து உண்மையிலே இந்த படத்துக்கு நம்ம பேசி தான் ஆகணும். ஏன்னா ஏன்னா அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்ததுனால எவ்வளோ ஒரு பட்ஜெட்டிங்கில் அவர் எவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாரு. நம்ம எதிர்பார்த்ததை விட அது கொஞ்சம் ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்தாரு. சாங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப குயிக்காக ரொம்ப இன்டென்ஸாக ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ thanks, தேங்க்யூண்ணா. அப்புறம் எடிட்டர் வசந்த், வசந்த் பார்க்கறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்காப்ல. ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த படம் வந்து டெபியூட்டு. ஸோ அவர் வந்து ஒரு நல்ல நோட்டபிளான ஒரு எடிட்டராக இருப்பாருங்க ஃபியூச்சரில். ஏன்னா அவரோட ஒர்க் வந்து அவ்வளோ, நீங்கள் டீசர்லேயே பார்த்துருப்பீங்க அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. Thanks for the back shot, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. Thank you. Dance master Santhosh master, thank you thank you. நீங்கள் அந்த புதுக்கோட்டையில் இருந்த அந்த வெயிலில் நாங்கள் கொடுத்த டைமுக்குள்ளே ரொம்ப அழகாக சூப்பராக ஷேனோட மூமெண்ட்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணா நிகாரிகா மேமோட ஃபாதராக பண்ணியிருக்காரு ரோலில். ரொம்ப ரொம்ப நேரம் நாங்கள் தான் பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் வந்து இந்த படம் இல்லை, நாங்கள் இது ரெண்டாவது படம் என்ன நினைக்கிறேன், கிரிமினலில் பண்ணியிருந்தோம். என்னோட கேரன்மேட் அவர் அவர் வந்து ராமராஜ் அண்ணன் கூட இருந்த கதையை பற்றி நாங்கள் கேட்டுகிட்டே இருப்பேன், அவர் சொல்லிகிட்டே இருப்பார் அந்த அளவுக்கு. இளன் பிரதர் நமக்கு பிக் ஃப்ரெண்ட்லேருந்து ரொம்ப பழக்கம் நமக்கு. Thank you thank you for the song, thank you. Vaali Vaali bro பற்றி இருங்க, பின்னாடி வருவோம். Saving the best for the last. Producer ப்ரொடியூசரை பற்றி பேசி ஆகணும். ப்ரொடியூசர் வந்து எப்படி சொல்லணும்னா, கதையை பற்றி அவர் சொன்னார். ஸோ அந்த கதை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நான் சொல்கிறேன், எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட். ஆக்சுவலாக வந்து நான் வாலி ப்ரோ ரெண்டு பேர் நாங்கள் வந்து அவர் ரங்கோலி படம் முடிஞ்சது, அதுக்கப்புறம் இருள் கொண்ட வானம் படம் முடித்தோம். அதுக்கப்புறம் அவருக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணத்துக்காக போயிருந்தார் ஊருக்கு. அப்போ சில இன்சிடென்ட்லாம் நடந்தது. அதுக்கப்புறமா திருப்பி இங்கே வந்ததுக்கப்புறமா நாங்கள் தேடாத இடம் கிடையாது. நிறைய ப்ரொடியூசர்கிட்ட போய் பிச் பண்ணோம், எல்லாருமே கேட்டுட்டு எல்லாமே இருந்தோம். ஒரு நாள் ஒரு நாள் வந்து நாங்கள் மூணு வாட்டி அந்த கதையை சொன்னோம் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட. இது போக ரெண்டு கதை. அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ஒரு காலில் வந்து கூப்பிட்டுருந்தாரு, வாங்க அப்படின்ட்டு. அப்போ போயிட்டு அவர்கிட்ட வந்து எங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா நீட் அண்ட் கண்டென்ட்டாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் போய் சொல்லிட்டோம். செகண்ட் ஹாஃபோட இது வந்து எங்கள் கிளைமேக்ஸ் வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றதுல வந்து நிறைய குழப்பங்கள் இருந்தது. அது எப்படி முடிக்கலாம் அப்படின்றது. அப்படின்னும் போது அவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் போட்டு கேட்டார். சரி அடுத்த நாள் வந்துருங்க, அடுத்த நாள் வந்து நீங்கள் கதையை கம்ப்ளீட்டாக நீங்கள் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணி போட்டுனாரு. அடுத்த நாள் நாங்கள் போனோம். அப்போ நாங்கள் ஒரு சில எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் இருந்தோம். என்னன்னு கேட்டார். கேட்கறதுக்கு முன்னாடியே செக் எடுத்து கொடுத்து அன்றைக்கே சைன் பண்ணிட்டார். செகண்ட் ஹாஃப் கூட கேட்கல அவர்.
ஏன்னா அவர் ரங்கோலி படத்தை பார்த்துட்டு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரங்கோலி படம் வந்து தியேட்டர்லேருந்து எடுக்கிற Last Day Last Show போய் பார்த்தாரு அவர். பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அப்படிதான் உள்ள வந்தாரு. எங்களை வந்து அரவணைச்ச இது வந்து நான் ஆனா ஆனா வந்து நாங்க கதை கம்ப்ளீட்டா முடிக்காம ஷூட்டுக்கு நான் கிளம்பல. எப்போ நாங்க சாம் சிஎஸ் பிரதருக்கு நாங்க அந்த கதையை நாங்க சொன்னோமோ அன்னைக்கு உட்காந்து கம்ப்ளீட்டா கேட்டாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. அது ஒன்று. அதுக்கப்புறம் ஷேன் ப்ரோ ஷேன் ப்ரோ பிடிச்ச கதை வந்து கதை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஃபைனல் ஆயிடுச்சு. ஸோ ஷேன் ப்ரோக்கு வந்து நம்ம வாலி பிரதர் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. ஸோ அவர் பார்த்துட்டு என்ன படம் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்கும்போது அந்த ரங்கோலி மூவியை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அதை பார்த்துட்டாரு. அன்னைக்கு வந்து ஆஃபீஸில் நாங்கள் கிட்டத்தட்ட காலையில் எட்டு மணிலேருந்து வெயிட் பண்ணியிருந்தோம். எயிட் நைன் லஞ்சு முடிச்சுட்டு நான் கோ டைரக்டர் நானி, அப்புறம் டைரக்டர் வாலி மோகன்தாஸ், நாங்கள் மூணு பேர் தான் இருப்போம் ஆஃபீஸில். அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நைட்டு வந்து கிட்டத்தட்ட நைன் டென் ஆயிடுச்சு. நைன் டென் அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே எங்கெங்க கூப்பிட போறாரு, வாங்க போவோம், கூப்பிட்டாலும் நாளைக்கு காலை தானே கேரளா வரைக்கும் நம்ம எப்படி இப்போ திடீர்னு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். நைட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பன்னெண்டு மணி ஃபோன் அடிக்கிறாரு, பிரதர் ஷேன் ப்ரோ கால் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. ஓகேங்க, காலைல எத்தனை மணிக்கு கிளம்புற? காலைல உங்க வீட்டு கீழே தான் இருக்கிறேன், வாங்க கிளம்புவோம் அப்படின்ட்டாரு. எங்க? கேரளாக்கு காரில். சரின்ட்டு அப்படியே இறங்கி அதுக்கப்புறம் போயிட்டு அப்படி நாங்கள் பிடிச்சோம். Thank you thank you for support. அவருடைய அவர் இந்த படத்துக்காக கொடுத்த அந்த ஒர்க்கு, அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஈத் டைம் எல்லாருமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணார். இதில் அவர் லவ் டுவர்ட்ஸ் அவர் லவ் டுவர்ட்ஸ் சினிமா வந்து உண்மையிலேயே எனக்கெல்லாம் பொறாமையாகவே இருந்தது. எல்லாருமே வந்து நீங்கள் நடிக்கும்போது வேற வந்து என்கிட்ட வந்து அவர் நடிக்கிறது பாரு எப்படி இருக்குது பாரு எப்படி இருக்குது பாருன்றாங்களா, அது வேற நமக்கு எனக்கு பயமாக இருக்குது. கலை ப்ரோ கலை ப்ரோ சொன்ன போதே நான் முதல் நாள் பார்க்கும்போதே வா மச்சான் அது இதுன்ட்டு நம்ம இப்போதானே இவர் பார்க்குறோம், நம்ம ரொம்ப வருஷம் பழகிட்டோமோ இவர் கூட அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஒன்று கொடுத்தாரு. ரொம்ப அவர் கூட பழகணும்னா எப்படி சொல்றது, ரொம்ப நீங்க முதல் வாட்டி நீங்க பழகும் போதே ரெகுலரா அவர்கிட்ட ஒரு பத்து வருஷம் பழகின மாதிரியான ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ரொம்ப நன்றி வந்ததுக்கும். அப்புறம் Niharika ma'am, thank you from the first day உங்களுடைய அந்த கோஆப்ரேஷன் டுவர்ட்ஸ் மூவி. டைம்னா டைம், அந்த டைமுக்கு வந்திருப்பாங்க. ரொம்ப ப்ரொஃபஷனலிஸ்டாக இருந்தாங்க இந்த படத்துக்கு. Thank you. Aishwarya இந்த படத்துக்கு துவ தூங்குறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தாங்க. ஏன்னா வந்து நம்ம வாலிப்ரோ வந்து இன்ட்ரோ பண்ணது அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க வந்து இந்த மூவி தமிழுக்கு என்று அன்று எனத்தவும் அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்டென்ஸான ஒரு நீட்டான ஒரு கேரக்டரை வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. நீங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க, இவங்களா அப்படின்னுட்டு. Thank you thank you Aishu. Sam C S bro, எனக்கு தெரிஞ்சு மூணாவது படமாக நம்ம திருப்பி இணையிறோம்னு நினைக்கிறேன். அடங்குமரு, கிரிமினல், அப்புறம் இது. Thank you. உங்களோட மியூசிக்கு உங்களோட மியூசிக் நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாருக்குமே சொல்லிட்டே இருப்பேன், நம்ம படத்தை எல்லாமே கரெக்டாக எடுத்து கொடுத்துரும், அவரோட பிஜிஎம்ல தான் இருக்குது நம்ம படத்தோட உயிர் அப்படின்ட்டு. அடங்குமுறை எங்களுக்கு எப்படி எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகி கொடுத்தீங்களோ அந்த மாதிரி இதையும் கொடுத்துருவீங்க நம்புறேன். Thank you thank you very much. Prasanna bro Prasanna bro வந்து இங்கே தான் நம்ம பெருசாக பேசுறதுக்கு பயப்படுறாரு. ஆனால் உண்மையிலே நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு ரூமில் இருக்கும்போது எல்லாருமே அவர் ரூம் தான் தேடி ஓடுவாங்க.
அவ்வளோ ஒரு அவரோட டீமை வந்து அப்படி பார்த்துப்பாரு. ஒரு கோழி அடக்காக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அவரோட டீமை வந்து அடக்காத்து வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப நல்ல கேமராமேன். ஸோ படத்தை பாருங்க. அண்ட் ஏடிஸ், உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்களை பற்றி பேசுகிறேன், ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியல. டீசரு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாடான்ட்டு உங்களை பற்றிலாம் பேசுகிறேன். அவங்களோட ஒர்க் உண்மையிலேயே ரொம்ப இந்த படத்துக்கு தேவையானது. Thank you, thank you, thank you for thank you.
Thank you so much.